பாஜக சொன்ன உடனே ஒரு காவி கூட்டம் தீப்பந்தத்தோட ஒரு வீட்டை கொளுத்துற காட்சி தான் நினைவுக்கு வருது. மத கலவரம், இனக்கலவரம், மொழி கலவரம், கொலை, கொள்ள, பாலியல் துன்புறுத்தல்னு பாஜக செய்யாத அட்டூழியங்களே கிடையாது. பதவியில இருக்கோம்னு அதிகார திமிருல சமூகத்தை சீரழிச்சு வழக்குகள் வாங்குறதுதான் பாஜக நிர்வாகிகளோட வாடிக்கையாவே இருக்கு. அதிக வழக்குகள் யார் மேல இருக்குன்றத பொறுத்துதான் பாஜக கட்சிக்குள்ள மரியாதைய அளவீடு பண்றாங்க. இப்போ நாம பார்க்க போற வழக்கு பட்டியல் தான் அதுக்கான சாட்சி. முதல்ல தலைநகர் சென்னை, தாம்பரம் சூர்யா, மொத்தம் 63 வழக்குகள், பாஜக பட்டியல் அணி மாநில செயலாளர். அடுத்து ரவி என்கிற கல்வெட்டு ரவி, 24 வழக்குகள், பாஜக உறுப்பினர். காஞ்சிபுரம் மாவட்டம் PPGD Shankar, 15 வழக்குகள், பாஜக மாநில பட்டியல் அணி செயலாளர். சேலம் மாநகர் முரளி என்கிற முரளிதரன், 21 வழக்குகள், பாஜக கிழக்கு மாவட்ட இளைஞர் அணி. அடுத்து அன்பு செல்வம், 29 வழக்குகள், பாஜக உறுப்பினர். நாமக்கல் மாவட்டம் செல்லமுத்து, 34 வழக்குகள், பாஜக மாவட்ட செயற்குழு உறுப்பினர். ஈரோடு மாவட்டம் சக்திவேல் என்கிற சிவசக்திவேல், 23 வழக்குகள், பாஜக வடக்கு மாவட்ட OBC செயலாளர். திருச்சி மாவட்டம் சீனிவாசன் என்கிற பெல்ட் சீனிவாசன், 18 வழக்குகள், பாஜக நெசவாளர் அணி மாவட்ட செயலாளர். விருதுநகர் மாவட்டம் கருப்பு என்கிற கருப்புசாமி, 18 வழக்குகள், சிவகாசி நகர பாஜக இளைஞர் அணி தலைவர். அடுத்து SR தேவா என்கிற ராஜசேகர், 19 வழக்குகள், பாஜக மாநில விவசாய அணி துணைத் தலைவர். திண்டுக்கல் மாவட்டம் VC Dharmar, 12 வழக்குகள், பாஜக மேற்கு மாவட்ட செயலாளர் OBC அணி. ராமநாதபுரம் மாவட்டம் வெற்றி மாலை, 12 வழக்குகள், பாஜக மாவட்ட செயலாளர். சிவகங்கை மாவட்டம் கண்மணி பாண்டியன், 15 வழக்குகள், பாஜக மாவட்ட இளைஞர் அணி துணைத் தலைவர். தூத்துக்குடி மாவட்டம் அசோக் என்கிற அசோகன், 22 வழக்குகள், பாஜக சிறுபான்மை பிரிவு மாநில செயற்குழு உறுப்பினர். முருகன், 19 வழக்குகள், பாஜக கிராம நகர்ப்புற வளர்ச்சி பிரிவு செயலாளர். இதெல்லாம் வெறும் எடுத்துக்காட்டு மட்டும்தான். தமிழ்நாட்டுல பொறுப்புல இருக்கிற 124 பாஜக நிர்வாகிகள் மேல மட்டும் மொத்தம் 836 வழக்குகள் இருக்கு. இன்னும் பொறுப்புல இல்லாத பாஜக நிர்வாகிகள் மேல இருக்கிற வழக்குகள் எத்தனை? மத்த மாநிலங்கள்ல இருக்கிற பாஜக நிர்வாகிகள் மேல இருக்கிற வழக்குகள் எத்தனை? இந்தியா முழுக்க இருக்க பாஜக நிர்வாகிகள் மேல இருக்கிற வழக்குகள் எத்தனை? இதெல்லாம் கணக்கெடுப்பு எடுத்தா எண்கள் பத்தாது. இப்படிப்பட்ட பாஜகவை தான் நம்ம நாட்டுக்குள்ள ஆள விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா காலம் மாறும், திரும்பவும் தேர்தல் வரும். என்ன பண்ண போறோம்?